ஏ தண்ணி கொண்டு போயிட்டார், கொண்டு போயிட்டாரு பாருங்க. இந்த அம்மா மட்டும் கூட இந்த அம்மா எப்படி போகும்னு தெரியலையே. ஏ எங்க சொல்ல மாட்டான்டா. ஏ அவன் என்ன தெரியுமா சொல்றான், நான் இது ரிலீஸ் பண்றேன். நான் கேக்குறேன், ஏங்க ஜெயிலில் வச்சாதாங்க ரிலீஸ் பண்ணி, ஜெயிலே கிடையாது. இல்லைங்க, நாங்கள் அண்ணன் எப்படி நீங்க அரெஸ்ட் பண்ணி அவன் சொன்னது யாருன்னு தெரியுன்ற அசிஸ்டன்ட் கமிஷனர் சொல்றான்டா, நாங்கள் அதை கைது பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னு. எங்க கேஸ் நம்பரை காமிங்கன்னா சொல்ல மாட்டான்டா அவன். நான் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் நம்பருக்கு போட்டோ கொமட்டில் ஒரு குத்து வெறி ஆயிடுச்சுண்ணே அவன் மேல. டேய் எங்க டேய் இதேடா என் கையில கொடுத்துட்டு போயிட்டிய?
மண்டலம் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இரு மண்டலங்களில் தூய்மை பணிகளை மேற்கொள்ளும் பணிகளை ராம்கி என்ற தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்ததை கண்டித்து இரண்டு மண்டலங்களை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் இந்த மாதம் ஒன்றாம் தேதியில் இருந்து நேற்று வரை என பதிமூன்று நாட்களாக தொடர் போராட்டத்தை மேற்கொண்டனர். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்தது. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கைவிட வலியுறுத்தி அமைச்சர்கள் கே என் நேரு மற்றும் சேகர்பாபு, மேயர் பிரியா, ஆணையாளர் குமாரகுருபரன் உள்ளிட்டோருடன் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை மேற்கொண்டனர். இதில் அமைச்சர் கே என் நேரு இருமுறை மட்டுமே ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றார். மீதம் நடந்த அனைத்து கூட்டமும் அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் நடைபெற்றது. கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு